ஆ நண்பர்களே, லெட்ரு படிக்க வந்தாச்சு. என்ன லெட்ரு படிக்க வந்தாலும் லெட்ரு படிக்காட்டாலும் படிக்க மாட்டேக்கான் படிக்க மாட்டேக்கான் பணத்து முறை அலைதான் சொல்கிறா. உனக்கு லெட்ரு வீடியோ படித்தாலும் நீ பிச்சை எடுக்க ஆரம்பிக்காங்கன்னு. இல்லை போடா போடா புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு. அட முட்டா பயிர் உள்ளா முட்டா பயிர் உள்ளா, உங்களை மாதிரி ஆட்கள் இருக்கிற வரைக்கும் நாங்கள் முன்னேற்றம் தானே. ஆமாம், நீங்கள் என்ன கமாண்டு அடிங்க பேர போகலாம், நாங்கள் அதுக்கு உங்கள் கமாண்டுக்கு பதில் அடிப்பிட்டே இருப்போம் நாங்கள். ஆமாம், கமாண்டு போடுற லட்சணத்தை பாரு. ஆனால் இந்த ஃபேஸ்புக்கில் இருக்கான் பார்த்தீங்களா, ஃபேஸ்புக்கில் ஃபேஸ்புக்கில் இருக்கிறவன் அவ்வளோ வரும் திண்ணி முட்டி போயிடுவோம். ஆமாம், திண்ணி முட்டி போயிடுவோம். அவ்வளோ தின்னுட்டு தின்னுட்டு உட்காந்து கமாண்டு அடிக்கிறத பார்த்தா அட பேர போகலாம், எப்படி தான் ரோசனம் பண்ணுன்னு தெரில. என்ன அவ்வளோக்குள்ளே அடிக்காங்க கமாண்டு. ஆ படித்தா படித்தாங்க, படிக்கலைனா படிக்கலைங்க, இல்லைனா ஷோ வர்றாங்க. செத்தா பையில ரட்ரு அனுப்புனா ரட்ரு பிடிக்கும்.
சாவியும் விட மாட்டான், வாழையும் விட மாட்டான்.
ஆ சாவியும் விட மாட்டான், விட மாட்டான். ஒன்று கழுத்தில் கைத்தை போட்டு இருக்கு, இல்லைன்னா நடு பாலை கலந்து தள்ளி விட்டுரு. எரும மாட்டு பயலா எரும மாட்டு பயலா. சரி நண்பர்களே, பேசுனது போதும். சரி, நான் ரட்டருக்கு வலிக்க வரேன். நான் சரி முதல் ரட்ரு
வலிக்க வரீங்க
வலிக்க வரீங்களா?
என்ன ரட்ரு வலிக்கு வரணும்ல, வலிக்கா
வலிக்க வரீங்களா? என்ன வலிக்க வரீங்க? ஓ, வலிக்க வரீங்களோ? வலி வலிக்கின்னீங்களா?
இங்கே வலிக்கன்னீங்களா?
ரட்ரு வலிக்கு வரேன்ன.
என்னத்த வலிக்க வரீங்களான்னு பார்த்தேன்.
ஆ சரி நண்பர்களே, இன்னைக்கு வந்து கொசு கடிக்கையா?
ஆமாண்ணே.
ஆ கொசு கடிக்கும் கடிக்கும். எனக்கும் கொசு அங்கங்கே உள்ளே போயிட்டு போயிட்டு வருது. அது கொஞ்சம் சமாளிச்சு தான் இருக்கு.
போவோம் ஆனா வராது, போவோம் ஆனா வராது திருப்பி.
ஆ வராது, அங்கே அங்கே போனால் தான் பீஸாயிருமே.
ஒன் சைடு வால்.
சரி, ஒரு சின்ன லெட்ரு வந்து வந்திருக்கு. இந்த லெட்டரை வந்து நான் ரொம்ப படிக்கணும்னு ஆசையாக இருக்குது. இது குட்டி லெட்ரு, ரொம்ப பிடித்த லெட்டராக இருக்குது எனக்கு. ஓகே, பேர் என்ன போட்டிருக்கு பாரு. ஓகே, என்ன பேர் போட்டிருக்கு பாரு.
நிஷா, கோட்டயம், கேரளா. கேரளா ஃபேன்.
ஓ, கேரளாவில் இருந்தா பார்த்தீங்களா, எனக்கு கேரளாவில் இருந்து ஃபேன் இருக்காங்க. நிஷா கோட்டயம் கேரளாவில் வந்து எனக்கு வந்து நீங்கள் லெட்டர் அனுப்பியிருக்கீங்க. அந்த உங்கள் ரட்டு வந்து சின்ன லெட்டராக இருக்குது, அதை கண்டிப்பாக படிக்கணும்.
கோழி குஞ்சு,
கோழி குஞ்சு, வாத்து குஞ்சில
வாத்து குஞ்சில் குட்டியாக குட்டியாக இருக்குது பார்த்தியா?
வாத்து குஞ்சு இல்லை,
ஆ இல்லை குட்டியாக இருக்குது பார்த்தியா? எல்லாம் போன உங்களால் தான் எனக்கு கோ ஆ அழகாக இருக்குது பார்த்தீங்களா?
குட்டியா கியூட்டா இருக்குங்களா?
ஆ சரி. ஆ சின்ன லெட்ரு, எவ்வளோ பெரிய லெட்ரு தெரியுமா? அச்சா பாருங்க, என்னது
ஸ்டிக்கர்ண்ணே,
ஸ்டிக்கரு
ஸ்டிக்கர் இல்லைப்பா, ஸ்டிக்கரா?
ஸ்டிக்கர் அனுப்பி கொடுத்துருக்காங்க. ஆமா, ஸ்டிக்கரு.
ஸ்டிக்கர் அனுப்பியிருக்கீங்க. ரைட், இந்த கண்ணாடி போட்டால் தெரிய மாட்டேக்கு. ஓகே, ஸ்டிக்கர் அனுப்பியிருக்கீங்க. இது என்னது? ரட்டு ரொம்ப பெருசுப்பா.
லெட்டர்
எப்பா நான் இப்படி லெட்டரை பார்த்தேன்னு, லெட்ரு எங்கே பிரிக்கணும்?
ஒட்டிட்டு
எங்கே ஒட்டு ஆ என்ன இருக்கு?
ஆ,
ஏ அம்மா, லெட்டரை பார்த்தீங்களா? பார்த்தீங்களா எவ்வளோ லெட்ரு?
சும்மா எழுதிருக்காங்க.
வணக்கம் அண்ணா.
ஆ வணக்கம் அண்ணா, நலமா? உங்கள் குடும்பத்தில் அனைவரும் நலமா? மணி அண்ணாவை, ஆனந்த அண்ணாவை கேட்டதாக கூறு கூறவும். ஆனந்து உன்னை கேட்டிருக்காங்க. என்ன மணி வந்து அவன் வந்து பெரிய என்ன அது அது என்னது அமெரிக்கா ஜனாதிபதிகிட்ட வந்து அவன் வேலைக்கு போயிட்டான். அதனால வந்து நம்மளுடைய நம்ம வந்து பியூன் நம்ம அதெல்லாம் அவன் அவன் ஜனாதிபதிகிட்ட போயிட்டான். அதனால் வந்து அவன்கிட்ட நான் தூது சொல்லணும்னா நான் அமெரிக்கா போகணும் வாங்கணும், அதனால் என்ன முடியாது. Right, okay. ஆ உறவுகள், உங்கள் வீடியோவை எனக்கு மிகவும் பிடிக்கும். நீங்கள் நல்ல மனிதர். ஐயோ, நீங்கள் ஒருத்தர் தான் நல்ல மனிதன் சொல்லுவீங்க. இங்கே கண்டவங்களாம் ஏசுறானுவோ, கண்டவங்களாம் வாய்க்கு வந்தபடி நான் என்னை கண்டமானிக்கு கிழிக்கானுவோங்க. கேட்குற கே வெளி உள்ள ஆட்களும் நல்லா இருக்குது. இந்த உள்ளுக்குள்ளே இருக்கானுங்க பார்த்தீங்களா, உள்ளுக்குள்ளே விஷ கிருமிகள்.
கிருமிகள்.
ஆமாம், அதுதான் நம்மளை போட்டு குடஞ்சிட்டு கிடக்கு.
Bad poisons, bad
என்னது
bad பாய்ஸா
boys.
Bad பாய்ஸா? ரைட்டு. ஆ மனிதர் எவ்வளவு காய காயம்பட்டு தின்ன தின்னாலுமா தின்னாலும் காயப்படுத்தி ஆ எவ்வளோ காயப்படுத்தினாலும் சசி சளி சசி சகிக்கியா
என்ன காயப்படுத்தியிருந்தாலும் சகிக்காமல்
சகிக்காமல்
ஆ சகிக்கியா கொஞ்சம் என்னது சகி வார கொஞ்சம் சாரி. எவ்வளோ காயப்படுத்தினாலும் சகிக்க கொள்ளாமல் தன்னை உங்களிடம் அதிக உள்ளது, அதுவே உங்களை உயர செய்யும். என்னை ஆனாலும் லெட்டர் வீடியோ மட்டும் நிறுத்தி விடாதீர்கள். கண்டிப்பாக லெட்டர் வீடியோ நிறுத்தவே மாட்டேன். ஏன்னா லெட்டர் வீடியோ வந்து நம்மளை வந்து வாழ வச்சது தெய்வம். இந்த லெட்டரை வந்து நான் டெய்லி கும்பிட்டா இருக்கேன். லெட்டரையும் கும்பிட்றேன், அந்த போர்ட்ஸ் பாய்ஸ் பெட்டியும் கும்பிட்றேன் நான்.
டெய்லி ஒரு ஆயிரத்தி எட்டு தோப்பு கரணம் போடுங்கண்ணே.
ஆமாம், டெய்லி ஆயிரத்தி தோப்பனுக்கு நான் போடுறேன்.
நூற்றி எட்டு பல்ட்டி அடிங்க, பல்ட்டி அடிங்க.
என்னது?
நூற்றி எட்டு பல்ட்டி அடிக்கணும்.
ஆ அடிக்கிறேன். வரியா?
நான் வரலப்பா, ஆளை கூப்பிட்டு போங்க.
வரியல? சரி, உங்கள் லெட்ரு சூப்பராக இருக்குது. இந்த இது என்ன இதுன்னு தெரியல.
இது எமோஜி சொல்லுவாங்க.
இது எமோஜா
ஏம்மா ஸ்மைலி
ஆ, எமோஜி, ஸ்மைலி, பொம்மைகள்.
அப்படின்னா பொம்மைகளா?
பொம்மைகள், பொம்மை சிரிக்கிற மாதிரி
சரி, இது வந்து நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஓகே, அடுத்த லெட்ரு எடுப்போம். இந்த லெட்ரு வந்து நான் ஒரு ஃபங்க்ஷன் போன மாதிரிங்க, அதில் வந்து ஒரு தம்பி தந்தாங்க. என்ன ஏ தம்பி என்ன லெட்ரு இப்படி இருக்குன்னு கேட்டேன். இல்லை, நீங்கள் இது வந்து லெட்ரு படிக்க சொல்ல படிங்கன்னாங்க. ரைட்டு, இதை வந்து ஸ்டிக்கர்லாம் ஒட்டிருக்காங்க. ஆ அந்த தம்பிக்காக அந்த லெட்டரை பிரிக்காமல் பாசமாக வச்சுருக்கேன் நான். என்ன
கிழிஞ்சிடாம
எப்படி கிளிய?
கரெக்டாக தான் போட்டிருக்காங்க.
ஐயோ, ஆ வந்துட்டு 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 ஓகே. ஆ லெட்ரு படிக்க. என்ன இருட்டாவதியா?
கரெக்டாக தான் இருக்கு.
கடை இருக்கு.
ம்
ஓ, அங்கோலுக்கு இதா?
ஆ
அதாவது வெளிச்சு
ரைட் ரைட் ரைட். என் தலை தெரியுதா?
தெரியுது.
இறங்கிட்டே போகுதுன்னு நினைக்கல.
இறங்கல.
கரெக்டாக தான் இருக்கா? Right, okay. இன்னைக்கு வந்து நான் புளிக்கை சட்டை போட்டு வந்திருக்கேன். என்ன குடஞ்சிட்டு இருக்கா?
குளிக்கை சட்டையா?
இல்லை ஒரே ஒரே குடஞ்சிட்டு இருக்காங்க கிடந்து கொசுக்கு ஒரே குடையிறான் கர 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 கரண்ட்டு.
கொசு கடிக்கல,
அட போக்கால மரலா சி.
கொசு கடிச்சா சொரிய மாட்டாங்க உங்களுக்கு.
ஆ என்ன இந்த இந்த சில்லாட்டி எடுத்து சொறி நல்லா இருக்கும்.
நீங்க குளிக்காம வந்திருப்பியா? கொசு கடிக்காது, ஒன்றும் இல்லை.
என்னது போக்காலா?
தடுத்துட்டு பாருங்க.
ஆ தடுக்கல.
ம்
ஆ அன்பும் பண்பும் பாசமும் நேசமும் உள்ள கொண்ட என்ன படி.
சட்டைக்குள்ள
இதை வந்து நல்ல வா வாசகமாக படியில, நல்ல சூப்பராக நல்ல இதாக படி.
வாசகமாவா? அன்பும் பண்பும் பாசமும் நேசமும் கொண்ட அன்பு அண்ணன்
ஆ
விசித்திர குள்ளனுக்கு ஆறு ரசனை எழுதுவது.
என்னது
விசித்திர குள்ளன்,
விசித்திர குள்ளன் குள்ளன்
விசித்திர
விசித்திர குள்ளன்
அது போட்டிருக்கா?
ஆமா போட்டிருக்கு.
போட்டிருக்கு.
கொண்டா கொண்டா. இல்லை நீங்களாம் விளங்கா போயிடுவோம். இவங்களாம் என்ன நினைப்பு திரும்புவாங்க, என்னை ஏசதுக்கு பயன்படுத்தணும்னா இந்த ரட்டு மூலியமாக ஏசுவானுவோ. என்ன போடாத போட்டிருக்குமா? நான் போன வாட்டி ஒரு போன வாட்டி போன வாட்டி ரட்டு போட்டேன், அதில் நாயங்கிற வார்த்தை போடவே இல்லை. ஆ நாயங்க நம்மள ஒருத்தன் யார் இன்னும் போய் படித்தான் அவன் பார்ப்போம். ஆ அன்பும் பண்பும் பாசமும் நேசமும் கொண்ட அன்பு அண்ணன் விஸ்திர ஓ விஸ்திரக்குள்ளனா ஏழை இது இல்லை ஆண்டவன் தந்த வளர்த்தி அப்படிதான் இருக்கும்ல.
சித்திர குள்ளனுக்கு
சரி நீ படிப்பா. விஸ்திரக்குள்ளங்க என்ன என்ன விடு.
காமலான் குளிச்சிருக்கான்.
இங்கு நான் நலமா இருக்கிறேன், அங்கு நீங்க நலமா இருந்தா என்ன, நம்மத்து நாசமா போனா என்ன?
ஆ நாசமா போனா என்ன சொல்லு.
தலைவரே எல்லாரையும் பேதியில போவான் பேதியில போவான்னு சொல்லுங்க.
ஆ
உங்களுக்கு பேதியில போனால் அனுபவம் இருக்கா?
இருக்குல்ல இருக்கு. பேஜில் போன போ போ அப்படி போகும் எனக்கு. ஆ
தலைவரே நீங்கள் குக் வித் கோமாளியில் கல்யாண் கிட்ட அடி வாங்கும்போது, கல்யாண் கல்யாண் ஹரிஸ் கல்யாண்
யார்ட்ட
கல்யாண் ஹரிஸ்
அடிச்சுக்க யாரு?
சொல்றதுக்குள்ள நம்ம விடிஞ்சிருமே.
சரி ரைட்டு ஓகே.
அடி வாங்கும்போது நான் குப்புறப்படுத்திக்கிட்டு குதூகலமாக சிரிச்சிட்டு இருந்தேன்.
ஆ ஓ குப்புறப்படுத்திக்கிட்டு நீ குப்புற நீ நீ படுத்தியா இல்லை வேற எதுவும் செஞ்சியா எனக்கு தெரியலப்பா, நீ சொல்லு.
ஆமாம் தலைவரே முன்ன மாதிரிலாம் பார்சல் வர மாட்டேங்குது, ஏதோ பெருச்சாளி எடுத்துட்டு செத்துட்டு
ஆ பெருச்சாளி
பெருச்சாளி இல்லை இல்லை இல்லை, பெருசாலி எடுத்துட்டதா சொன்னீங்களாமே?
பெருச்சாளி செத்துட்டுன்னு சொன்னீங்களாமே.
பெருசா எதுவும் எடுத்துட்டேனா?
சொன்னீங்களே பெருச்சாளி,
பெருச்சாளி ஆ
ஆ பெருச்சாளி கடிச்சிட்டு அது பெருச்சாளி வந்து எந்த பெருச்சாளி தெரியுமா? ரெண்டு காலு பெருச்சாளி.
பெரிய பெருச்சாளி, ரெண்டு கால் பெருச்சாளி,
அந்த ரெண்டு கால் பெருச்சாளி தான் வினையா போச்சு நம்மளுக்கு. அவளை பிச்சு விட்டு. ஆமா அந்த ரெண்டு கால் பெருச்சாளி நினைச்சு நம்ம அடிக்கவும் முடியல பிடிக்கவும் முடியல, ஒண்ணுமே எடுக்கல. இங்கு ரெண்டு கால் அது அந்த பெருச்சாளி வந்து என்ன என் வீட்டுக்குள்ளேயே இருக்க பெருச்சாளி என்ன பெத்த ஏ அப்படி
பெத்த பெருச்சாளி.
அதை விஷம் வச்சு கொண்டீங்களான்னு கேட்குறாங்க.
சொல்லாதல. இது அது விஷம் வச்சு கொல்ல முடியாது, என்ன செய்ய முடியும்?
அதான் விஷம் வச்சு கொண்டீங்களான்னு கேட்குறாங்க.
அது பெத்து நம்மளை உலகத்தை தந்துட்டு அது விஷம் வச்சுலாம் கொல்ல முடியாது, விட்டுருங்க.
அவ்வளோதானா?
அவ்வளோதான் முடிஞ்சு.
ஏ என்னமோ லெட்டரை படித்து நான் இன்னும் படிக்கமே பே ஆ அதுதான் அதான் முட்டை கடியாசி பார்த்தீங்களா?
ஆனால் பேர் இல்லையே.
ரைட்டு. அந்த அதனால் வந்து உங்களுக்கு லெட்ரு வீடியோ கண்டிப்பாக பார்சல் வீடியோ வரும். உங்கள் லெட்டரை பார்த்தா லெட்ரு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் முட்டை கடியாசியாக இருக்கீங்க. இது யா தந்தவங்க எனக்கு மூஞ்சின்னு யாருன்னு தெரியல எனக்கு. ஓகே.
ஏன் மொழி போட்டிருந்தாங்களா?
ஆ ஆ முகமுடி போட்டிருந்தாங்க, கீழே அவுத்து போட்டிருந்தாங்க.
மௌனி போட்டிருந்தாங்களோ? மாஸ்க் மாஸ்க் போட்டிருந்தாங்களோ?
ஐயா ஆமாம், இங்கே மாஸ்க் போட்டிருந்தாங்க, கீழே அவுத்து போட்டிருந்தாங்க.
இந்த மாஸ்க்குண்ணே, கொரோனா மாஸ்க்கு. ஆ
நீ வந்து நல்லா இழிச்சு பாருவா என்ன என் வாயை கிண்டாதீங்களா என்ன போட்டு இப்படி போட்டு.
அதான் லெட்டர் தந்துட்டாங்களோ.
ஆ இந்த லெட்டரை படிப்போம். ஆ எல்லாம் முட்டை கடியாசா தான் வருது. முட்டை கடியாசி தான் முக்கால்வாசி வருது நம்மளுக்கு. ரைட்டு. சேட்டை முத்து உடன்குடி. யாரப்பா இது? ஓ இவனா?
உங்காளு சிங்
அயகா ஆகால் நம்மாளா? சரி ரைட்டு ஓகே. பல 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 மனவரை கிடந்துக்கிட்டு. ஆ ரைட்டு. ம் ஆடா
போடு அக்கா உங்க ஃபோட்டோவை.
இல்லை ஏ எருமாட்டு பையில, ஏ எருமாட்டுக்கு பிறந்தவனே கோல் சொல்கிறேன் கேளு. ஆம் என் விஷ்ணு போட்டாவ இவன் போடாம போட்டுக்கே இருக்கல நீ. ஆ இந்த பாரு வேங்கா பயில போட்டுக்கணும் பாரு, கிறுக்கார பயிலுவா. இல்லை அவனுக்கு இவனுக்கு என்ன இருக்கு? ஏன் போட்ட போட்ட பரவாயில்ல.
எப்படி எழுதியிருக்கான்னு பாருங்க.
விவசாய கட்ட பயிலுலா. இது யாரு பின்னாடி காமிச்சிருக்கான்? புன் புன் சீசை காமிச்சிருக்கான்.
யார் இது?
யாரு? நல்ல பின்னாடி பாரு. நீ நீ சேலையில கட்டி விட்டியா? எதுவும்
இல்லையே, இது வேற யாரோ போட்டோ எடுத்து வச்சிருக்கான்.
வேற யாரும் போட்டாவா?
ம்.
இல்லை இல்லை இல்லை, இது
ஏதோ ரீல்ஸ் வரதா அதை எடுத்து வச்சிருக்காங்க, ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்காங்க.
அப்படியா? வெனகார பயிலுவோம், மோசமான பயிலுவோம். ஆ இந்த மூஞ்ச காமிச்சிருக்கான் பாரு. இவன் இவன் மூஞ்ச பார்த்தாலே எனக்கு வாமிட்டு வருது எனக்கு. ஆ பேரவன் வா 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 மாமா. இந்த பாரு பாரு எப்படி தெரியுது? வருதா? கீழே வருதா மேலே வருதா? ஆ என்னது கடை?
ஆ காட்டாதீங்க.
முத்தம் கொடுங்கண்ணா, அதுல அந்த போட்டோக்கு முத்தம் கொடுங்க.
நீ குடு, நீ குள்ள நீ.
நான் ஏன் கொடுக்க போறேன்?
ஆ அப்பா ஆ அப்பா ஜிபி முத்துவிற்கு பேசுகிறேன். அப்பா ஜிபி முத்துக்கா? இல்லை அவன் வயசுன்னா என் வயசுனாலும் அவனும் அப்பா இங்கே இருக்கு.
இல்லை இல்லை, நீங்கள் அடுத்த படிங்க, அப்போ தான் அந்த கதை என்னன்னு புரியும்.
ஓ அப்படியா?
ம்
அப்பா ஜிபி முத்து விஷ்ணு. ஓ அப்பா ஜிபி முத்து விஷ்ணு பேசுகிறேன்னா ரைட்டு.
ம்.
அப்பா ஜிபி முத்து விஷ்ணு பேசுகிறேன். நீங்கள் ஊரில் இல்லாதப்போ அம்மா என்னை ரொம்ப கொடுமைப்படுத்துகிறார். யாரில் இது?
அது வேற யாரோ எழுதியிருக்காங்க.
விலை நெறி. அதனால் எனக்கு ஒரு புது அம்மா கூட்டிட்டு வாங்க. ஆமாம் இதான் வேலை எங்களுக்கு போக்கலாம். என்ன என்ன அப் என்ன ஏன் அன்பு மாப்பிள்ளை ஜிபி முத்துக்கு நான் சே சேட்டை முத்
எழுதுவது
எழுதுவது. நேற்று எனக்கு மருமகளுக்கு விஷ்ணுவுக்கு என்கிட்ட வந்து அப்பாவுக்கு வேற பொண்ணு பார்த்து கூட்டிட்டு வாங்க மாமா. ஓ செத்த பையில இவன்கிட்ட போய் எனக்கு வேற பொண்ணு போய் கூட்டு வாங்க நீ. ஆ இவன் எப்படி லட்சம் எனக்கு தான் தெரியும் இவனை பற்றி.
அது விஷ்ணு போய் சொல்லியிருக்கான்.
ஆ
அவர்கிட்ட போய் எங்க அப்பாவுக்கு வேற பொண்ணு பார்த்து கட்டணும்,
வேற பொண்ணு பார்த்துக்கட்டுங்க.
படில படில படில
பொண்ணு பாருங்கன்னு இருக்கான்.
வேகமாக படிங்களே.
என் அன்பு மாப்பிள்ளை ஜிபிக்கு நான் சேட்டை முத்து.
ஆ
நேற்று என் மருமகன் விஷ்ணு என்கிட்ட வந்து அப்பாவுக்கு வேற பொண்ணு பார்த்து கட்டி வைங்க மாமான்னு அழுதான்.
ஆ
அதனால நான் உனக்கு ஒரு பொண்ணு பார்த்துருக்கேன். அது வேற யாரும் இல்லை, என் தங்கச்சி தான்.
ஆ ஆ
உன்னை கட்டிக்க அவளுக்கு ரொம்ப இஷ்டம்.
ஆ
நீ தான் வேணும்னு சோறு திங்காம கிடக்கா.
ஆ
சீக்கிரம் ஒரு நல்ல முடிவாக சொல்லு மாப்பிள்ள.
ஆ
என் தங்கச்சி போட்டவ இந்த லெட்டரோட அனுப்பியிருக்கேன் பாரு மாப்பிள்ள உம்மா அப்படின்னு போட்டிருக்கு அப்படின்னு
ஆ ஆ என்ன
உமா போட்டிருக்கு.
போட்டிருக்கு உம்மா போட்டிருக்கு.
அவன் உம்மா போட்டுக்கு நீ ஒரு மாஜியை காமிச்சிருக்குப்பா. ஆ இல்லை
அவன் வாய்ப்பு கிடைக்கும் போது ஒரு முத்தம் கொடுத்துக்கிட்டு தான், அவ்வளோதான்.
ஆமாம் உண்மைன்னு உண்மைன்னு உண்மாட்டு உம்மா ஏன் இப்படி சொல்லி வைக்கிறீப்பா?
அது போட்டிருந்துச்சி.
அது கீழே பாருங்க.
அதுக்கு இல்லை, அடுத்த சந்திப்பில் நிறைய உம்மா தருவேன் உம்மா.
உன் பேயில போவான். உன் உம்மா வாங்கி வக்க வேண்டியதான். உம்மா வாங்கி எனக்கு நாத்த பையல சி.
அடுத்து மாப்பிள்ளை வேற ஒன்றும் இல்லை, என் தங்கச்சி வெக்கப்பட்டு திரும்பி நிற்கிறா.
அடுத்து
ஆ ஆ
என் பாசமலர பவள மல்லியா கட்டிக்கிற தகுதி இந்த உலகத்திலேயே உனக்கு மட்டும்தான் இருக்கு.
ஆ ரைட்டு. ஆ பார்த்தீங்களா? ஆ எந்த போக்காலும் சேட்டை பண்ணிருக்கான் பார்த்தீங்களா? எந்த போக்காலும் சேட்டை பண்ணி ஆ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபோட்டோவை அனுப்பி இது யார் ஃபோட்டோவும் அனுப்பி விட்ருக்கான். ஆ முன்னாடிலாம் பின்னாடி சரி சரி எது என்னது என்னது அவருக்கு திரும்பியிருக்காங்களாம்.
வெக்கத்துல திரும்பி இருக்காங்க.
சரி சரி சரி, நம்மளுக்கும் கொஞ்சம் கல்யாண ஆசை வரதான் செய்யுது. ஒரு பொண்ணு பார்த்து முடிக்கலான்ட்டு ஒரு ஆசை தான் இருக்குது. அது என் பா அது உங்கள் அற்று மூலியமாக சொல்லியிருக்கீங்க.
அன்னைக்கு அன்னைக்கு டிவியில் ஒரு ஒரு ஆள் காட்டினால இந்த சமையல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க தெரியுமா?
யார்? ஆமாம், யா அது யார்?
பாலத்துக்கு கீழே.
ஆ அதை நீ போய் கெட்டிக்கோ, நீ போய் நக்கிக்கோ, நீ விழுந்து உட்காரு. வெறும் பையனா மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் மூஞ்சி ஆளை பாரு ஆளை.
அது கரெக்டாக இருக்கும். நான் கேமரா ஆன் பண்ணதுலேருந்து கண்டினியூஸாக பேசிகிட்டு இருக்கோம்.
ஆ நீ போய் பாருப்போ.
நல்ல என்டர்டெயின்மெண்ட் ஆகும்.
இப்போ எனக்கு நாலு பிள்ளை பெத்தாச்சு, உனக்கு தான் தேவைப்படும், நீ போ.
உங்களுக்கு தானே இப்போ ஆசை வருது.
ஆமாம் ஆசை வரும். போக்காலம் மாறலாம் போக்காலம் மாறலாம். ம் அது போக வந்து மஞ்சள் ரெட்டரை ஒன்று எடுத்துருவோம். என்ன இது வந்து ஆ ஆ
முதல்ல த பேரை படிங்க.
பேரை படிக்கணுமா? நில்லு படிக்க. அனுப்புனர் ரோக்கு மு முகமது நோ ரோக்கு முகமதா ரோக்கு முகமதா அழகிய மண்டபம் முளத்துக்குளமா குஞ்சல் குஞ்சலா ஒழுங்கப்படி என்னது?
அதுதான் ஒரு மாதிரி தான் இருக்கும். முதல்ல பேரை கேட்டுங்க.
ஷேக் முகமது.
ஷேக் முகமது, ரோக்கு முகமதா,
ஐயோ சேக்கு முகமதா? சொல்லு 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 சொல்லு.
அழகிய மண்டபம்
ஆ
முள முளகுமூடு.
முளகு மூடு,
முளகு மூடுனா எங்க?
அழகிய மன்னன் மார்த்தாண்டங்கிட்ட நினைக்கிறேன்.
மார்த்தான கிட்ட.
முளகு மூடு
ஐயோ முளகு மூடு ரைட்டு ஓகே.
அது ஊரா?
இல்லை அது ஊர் தானே, அது ஊரான் கட்டி இருக்கு.
அழகிய மண்டபம்,
நீ என் பொண்டாட்டி ஊருக்கிட்ட இருக்குல்ல அது.
அழகிய மண்டபம் தான்
அவன் உன் அக்காட்ட தெரிஞ்சா நிறைய நின்று போடுவா. அவள் வந்து நாகூர் நாகூர்காரி பார்த்துக்கோ. ஆமா ஆ தலைவரே வணக்கம், நலமா? நான் இங்கு நலம். உங்கள் வீடியோவை பார்க்கலாம், எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது. உங்களை காமெடியை நான் அடிமை. ஷேக் முகமது. இது என்ன போட்டிருக்கு? இல்லை இல்லை செல்லுக்கு தனிஞ்சிட்டே போய் கொஞ்சம் தூக்கு.
செஞ்சுட்டு போதும்.
ஆமாம் தனி தூக்கு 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 தூக்கு.
பார்த்து தூக்குங்க, கக்கிற போது.
அவன் தூக்கல கடுமையாக அதை தூக்கிடுவான் பாரு. ஏ அம்மா தூக்குறான் பாரு.
ஆ தலைவரே வணக்கம், நலமா?
ஆ ஓகே ஓகே.
நான் இங்கு நலம். உங்கள் வீடியோ பார்க்காமல் எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. உங்கள் காமெடிக்கு நான் அடிமை.
பேஜில் போவான் நீ.
Sheikh Mohammed I love you Anna.
I love you அண்ணா.
அவங்க நம்பர், மொபைல் நம்பர் போட்டிருக்காங்க.
நான் இப்போ உனக்கு என்ன சொன்னேன் தெரியுமா?
படிங்க நீங்கள்.
மேலே உள்ளதை நான் படிச்சிட்டேன், கீழே உள்ளதான் படின்னேன்.
சரி, நீங்கள் மொட்டையாக கொடுத்து படிங்கன்னா என்னென்ன செய்ய முடியும்?
கீழே I love you தான் போட்டிருக்கு.
நீங்கள் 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 மொட்டை, அதான் நீங்கள் மொட்டையை எதை கொடுத்தாலும் நீங்கள் செஞ்சிருவீங்க அப்படி தானே?
கீழே I love தான் போட்டிருக்கு. I love யூன்னு சொல்ல முடியுமா?
ஆ சரி, I love you Sheikh Mohammed, உங்களுக்கு ரொம்ப I love you முத்தம்.
நான் இப்பெல்லாம் முத்தம் கொடுக்காதீங்க, நம்ம அப்புறம் வேற ஏதாவது சொல்லுவாங்க.
நீ வேறு எதுவும் சொல்லிட்டு போட்டு என்ன வானவில்லா
ஓ
என்கிட்ட தான் இருக்குது ரொம்ப. என்ன இல்லை நீ வானவில் போட்டாஞ்சதான் எந்த வில்லு போட்டாஞ்சதான் நம்மளுக்கு I don't care. சரி, நான் வந்து அந்த ரட்டுக்கிட்டலாம் பார்த்தா அப்படியே ஒரு மாதிரியாக சிலுத்துரும்ல எனக்கு.
அதான் நடந்து கிடந்து பேப்பர் அதில் லெட்ரு
என்னது நனைஞ்சு கிடந்துச்சா?
நடந்து கிடந்துச்சு. நாலஞ்சு லெட்ரு அதில் எட்டு வரல.
ஏல
ஆனந்தம் வந்து வேண்டான்ட்டான், எடுக்க வேண்டான்ட்டான்.
நசு நசுன்னு இருந்துச்சு.
நசு நசு ஒரு மாதிரி லெட்டரை பிடிக்கும், பிசு பிசுன்னு இருக்கு.
ம் ஆ பிசு பிசுன்னு இருக்கும். ஆ நீ அப்படி தொட்டு நீ நக்கி பார்த்தியா? ஆ நக்கி பார்த்தியா நீ?
இல்லை இல்லை இல்லை,
இளங்கா பையில ஆளை பாரு ஆளை. ரைட்டு, அடுத்த அப்புறம் லெட்ரு எடுப்போம். இது என்ன லெட்ரு? ஆ சே, இந்த எழுத்து ரொம்ப முத்து முத்தாக இருக்குது பாருங்க. இந்த எழுத்து எனக்கு இந்த லெட்ரு வரைச்சில பார்க்கச்சில எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. இந்த நீ எழுதின கைக்கு நாங்கள் ஒரு முத்தம் கொடுக்கணும்.
அது ஏன் எழுத்தானே?
எழுத்து தமிழ் கூட ஒழுங்கா தெரியலங்க இந்த பன்னி பயலுக்கு. ஆ காலேஜ் போயிருக்கான், காலேஜ் போயிருக்கான், இங்கிலாந்து போயிருக்கான், ஒரு தமிழ்ல சொன்னா தமிழ்ல தெரியல. ஆ லூக்குன்னு ஆ கிஞ்சு மாற வாயில வந்துடும் வாயில.
ஹிந்தி மலையாளம் எல்லாம் நல்லா தெரியும்.
ஆ படிக்க கேளுங்க.
நஹி பேட்டா
மாரி மணி, மாரி மணி நாகப்பட்டினம் மைனார் ரோமம் நாகப்பட்டினம், மைனார் ரோமம் நாகப்பட்டினம்மா. படி, என்னது இங்கே எப்படி
மைனோட போவா மாரிமணி
வேகமாக படியும்ல.
நீ ஆட்டிட்டே இருந்து என்ன எப்படி படிக்க முடியும்?
ஆ Nangambadi main road, Nangambadi Nagai district, Kuthalam.
Main road
Nagai district குத்தாலம்மா. இல்லை அட்ரஸ் என்னல அட்ரஸ் போடுறியே, பேல போகணும்ல. மாரிமணி
Kuthalam ஆ
Courtallam எங்க இருக்கு?
குற்ற நாகை குற்றாலம் எங்கே இருக்கு?
அது குற்றாலம். குத்தாலம்
குற்றாலம் எங்கே இருக்கு?
தென்காசி.
நாகநேரி எங்கே இருக்கு?
நாங்குநேரி இல்லைண்ணே, நாகை.
இல்லை
நாகை மாவட்டம்.
நாகை மாவட்டம் எங்க இருக்கு? குற்றாலம் எங்கே இருக்கு?
குற்றாலம் இல்ல, அது குத்தாலம்.
குத்தாலம்
குத்த
குத்தாலம்
குத்தாலம்
உங்களையும் படிக்க சொல்றேன் பாரு.
Kuthalam
Marimani Nagapattinam main road நாம நாகப்பட்டினம் நாகை மாவட்டம் குத்தாயம்.
main road,
குத்தாயம்ல குத்தாயம் போக்காலா போக்காலா மாதிரில நீங்கள் படிக்க நீங்கள் லெட்ரு மாரி. சப்பா ஆ கொசு கடிக்கப்பா கொசு கடிக்கப்பா
கொசு கை வச்சாதீங்க.
கொசுபத்தில உட்காந்துறாங்க.
எப்பா ரெண்டு கொசு கொத்து வச்சுக்க கொசு ஆ இந்த முள்ளு வேற பூச்சி வேற ஏறுதுப்பா இதுல.
எது மேலே ஏறுது?
சி ஆ சே அழகான லெட்ரு, கையெழுத்து ரொம்ப அருமையாக இருக்குது.
ஆ,
மணி உங்களை நான் ரொம்ப வந்து
லவ் பண்ணுவேன்.
இதான் முத்தெழுத்துன்னு சொல்லுவாங்க.
ஆ மாறி முத்து முத்து முத்தாக எழுதிருக்கீங்க.
இதுதான் முத்தெழுத்துன்னு சொல்லுவாங்க.
இதே மாதிரி லெட்டரை நான் வந்து இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. ரொம்ப அருமையாக எழுதிருக்கீங்க. இதை படிக்க கேளுங்க. ஆ அன்புள்ள ஜாமான் ஸ்டார் அவர்களுக்கு ஓகே ஓகே. நான் ஜாமான் ஸ்டார் தான். ஜாமாங்கிற ஸ்டார் வந்து அது வேற மாதிரி இருக்கும். வணக்கம் அவர்களுக்கு வணக்கம். நீங்கள் நலமான் உள்ளீர்களா? உங்களை ஜாமானை நலமா உள்ளதா? ஆ சூப்பராக உள்ளது, சூப்பராக இருக்குது. என்னடா இது செல்லு இறங்கிட்டே போகுது கீழே.
ஏன் அப்படியே தான் இருக்கு.
இல்லை நீ இறங்கு, என் மண்டை மேலே போயிட்டு பாரு.
நான் ஏற்றி விட்டா அப்படியே தான் இருக்கு.
ஆமாம், இறங்கியிருக்கு. கொஞ்சம் எதுங்க
ஏத்து கையே இப்படி ஆடுது. பேர போல கையை பாத்ரூமில்
கீழே வந்துடக்கூடாதுல்ல,
ஆட்டம் ஓவரு.
பாத்ரூமில் காலையில் எட்டு இங்கே போகிறோன்னா காலை எட்டு மணிக்கு பாத்ரூமில் போகிறான். பாத்ரூமில் போனால் ஒரு மணி நேரம் கழிச்சு தான் வாரான். அதுக்கப்புறம் மதியம் பதினோரு மணிக்கு ஒரு பாத்ரூம் போகிறான்.
குளிக்க வேண்டாமா?
அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு மூணு மணிக்கு ஒரு பாத்ரூம் போகிறான். இந்த மாதிரி பாத்ரூம் போயிட்டு இருக்கியே, எனக்கு என்ன கதைன்னு தெரில எனக்கு.
இப்படி சொல்லி இது சொல்லி தான் ஒரு நாள் அடைச்சது ஞாபகம் இருக்கா?
பாத்ரூமில் சிடிசி கேமரா மாட்ட போகிறாங்க சொல்லிட்டான். ஆமாம்
மாட்டுங்க
சிடிசி கேமரா
ஆமாம், சிடிசி மாட்டா தெரிஞ்சு போவோம். நீ உன் ஆக்க மாரி எல்லாம் தெரிஞ்சு போவோம் எங்களுக்கு.
மாட்டுங்க.
ஒரே பாத்ரூம் இன்றைக்கி மட்டும் நாலு மணி உள்ள கிடந்திருக்கான். ஆமாம் ஆனந்து ஆனந்துங்க ஓ ஓ ஓ ஓ ஓங்க.
ஆட்டம் ஓவரா.
வா வா உங்க பாத்ரூம்ல தான் சவுண்டு கேட்டுச்சு.
இது யாரும் சொல்லிடுச்சா?
ஆமா, நான் நான் ஒரு நாள் வீடியோ எடுத்து வைக்கேன் பாருங்க.
யாரும் என்ன சொல்லிடுச்சு? எப்பா என்ன குத்துது என்னது? ம் பாரு படிச்சிடுறேன். நான் எதற்காக லெட்டர் அமைப்பு உள்ளது என்றால் முத்தமாக கொடுக்கான்.
மொத்தம் உங்களுக்கு தோல்ல கை போட்டு டான்ஸ் ஆடுறான்.
நான் படி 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 படியில படி லெட்டர் படி.
அன்புள்ள ஜாமான் சார் அவர்களுக்கு வணக்கம். நீங்கள் நலமா உள்ளீர்களா?
ஆ
உங்கள் ஜாமான் நலமாக உள்ளதா என்று சொல்லுங்கள்.
ஆ
எதற்காக லெட்டர் அனுப்பியுள்ளேன் என்றால் எனது ஜாமான் திடீரென செயலிழந்து விட்டது.
ஆ
சரி
எனவே நாங்கள் எனவே தாங்கள் பெரிய மனசு பண்ணி எனது ஜாமானை சரி செய்து தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ
போடு.
ஆ
இப்படிக்கு மாரிமணி
ஆ
நம்பர் போட்டிருக்காங்க.
நம்பர் போட்டிருக்காங்க. மெர்சல் மெர்சல் ஜாபீர். மேலும் எங்களுடன் கொட்டை முத்து மற்றும் கட்டக்குஞ்சி கணேசன்.
கட்ட குஞ்சு கணேசன்.
கட்ட குஞ்சு கணேசனா? ரைட்டு. ஆ சொல்லு.
தலைவரே கால் பண்ணி பேசுங்க. மேலும் ஒரு தடவை உங்கள் வாயால் மாரிமணி செத்த பயலே நாரப்பயலே என்று சொல்லுங்கள்.
ஆ
நீங்கள் திட்டும்போது சுகமாக இருக்கிறது தலைவரே. ஆ ஆ நன்றி தலைவரே.
ஆ ஆ கொண்டா ஐயா.
அதுல ஆலாம் இல்லைண்ணே, அவன் எக்ஸ்ட்ரா பிட்டு போட்டிருக்கான் பாருங்க.
இருக்குண்ணே அந்த இது இருக்குல்ல.
தலைவரேன்னு தான் போட்டிருக்கான்.
நாரப்பயலே சித்தப்பயலே சொல்லுங்கள், நீங்கள் திட்டும் போது ச சுகமாக இருக்கு. பேயில போவான் இல்லை செத்த பையில இப்போ உணர்ந்துட்டு இருந்தான் அவன்.
ஆ அல்ல அந்த அதுக்கு அதான் அர்த்தம்ண்ணே,
இந்த பாருங்க, அதுக்கு அர்த்தமா நாரப்பயல செத்த பையில சுகமா இருக்குன்னு சொல்லி போட்டிருக்கேன்.
அதான் அர்த்தம்.
உள்ள ஆவும் எங்களை போட்டிருக்கு.
அது
அவன் எக்ஸ்ட்ரா பிட்டு போடுறான்.
இல்லை ஆவும் எங்க போட்டிருக்கு? இதுல
போடலையோ நன்றி தலைவர்
நன்றி தலைவர் தான் போட்டிருக்கு.
நன்றி தலைவரே போட்டிருக்கு.
ஆ
வர்றவனா வர்றவனா காம காமத்து அலைந்து அலைந்து நைட்டு ஃபுல்லாக போ போகாம தூங்குவானுங்களா இல்லை கட்டில் போட்டு ஊ ஆ ஊ ஆன்னு சொல்லுவாங்களா எனக்கு தெரியல எங்களுக்கு. ஆமாம், விளங்காத போயிடலா. சரி, நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. ஓ ஒரு கிலோ சுண்ணாம்பு வாங்குங்க. சுண்ணாம்பு வாங்கி நல்லா ஒரு சட்டியில் நீத்து வைங்க. நீட்டி நீட்டி வைக்க மட்டும் சொல்லுங்க, கேளுங்க. உங்கள் இதை கொண்டு உள்ளே விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணியை தொளிங்க. உங்கள் இது வந்து ஸ்டெடியாக ஸ்டெடியாக சூப்பராக ஆயிரும்.
ரெடியா நிற்கும்.
போதுமா?
உங்க அப்பாவுக்கு அப்படிதான் பண்ணீங்களாண்ணே?
ஆமாம், எங்கள் அப்பாவுக்கு அப்படி தான் பண்ணி விட்டேன். அது பண்ணி விட்டு சரியாகல. ஆனந்து போய் தான் நீ எண்ணெயை போட்டு இழுத்து நிமித்து விட்டான்.
ரைட் ரைட் ரைட்.
போதுமா?
இழுக்கும்போது கையோட வந்துட்டே அது சொல்லல.
விளங்காத பையில. ஆ
இழுக்கும்போது கையோட வந்துச்சு அது சொல்லல.
எது கையோட வந்ததானே உனக்கு வெட்டி போட்டு வறுத்து தந்தேன் தின்னா நீ பேயில போவான்.
சரி சரி அடுத்த லெட்ரு.
ஆ இதுக்கு மேலே வாய் பேசினா நம்ம இவன் அசிங்கமாக வந்துடும் பார்த்துக்காம எனக்காமா.
அழகா இருக்கு ஆனந்தண்ணே.
ஆ புத்தங்குடி போ போங்களே. அழகா இருக்க ஆனந்தனமா. போக்காலம் மரலா போக்காலம் மரலா.
ஒருத்தன் அழகா ரசிச்சவன்னா ஒருத்தருக்கு பிடிக்காத பாருங்க
ஆமாம் ஆமாம், உன் அழகை பார்த்துடுறேன். உன் அழகை உன் அழகை முன்னையும் முன்னையும் பார்த்தாலே போதும். மயிறு குண்டு வாயில் அசிங்கமாக வந்துடும்.
பாருங்க.
வாயில் அசிங்கமாக எனக்கு. ஆமாம், இது என்ன படிச்சாச்சா? ஓகே ரைட்டு நண்பர்களே. இந்த லெட்டரை வேணும்னு படிக்க இல்லை தூக்கலை. கொஞ்சம் லெட்டரை கேமரா தூக்கலை போக கையை ஆடி தொலை தூக்கம்ல.
லெட்டர் தூக்கணுமா?
தூக்கு
லொக்கேஷன் மாறிடக்கூடாது.
லொக்கேஷன் தூக்கு.
இதுக்கு மேலே எங்கே தூக்க? அடுப்புக்குள்ளே தான் கொண்டு போய் தூக்கணும். ஆளை பாருங்க, ஆளை இவ்வளோதான் தூக்க முடியும்.
இல்லை ஒரு பெரிய மனுஷன் பேசுகிறான், அடுப்புல தூக்கு ஏற்று பேசுறீ நீ.
எங்க
அது பெரிய மனுஷன் மாதிரி பேசலாம் பேசலாம்.
அது காத்துக்கு ஆட ஆட இறங்குது அப்படி கீழே.
ஆ இறங்குது.
அதுக்கு அடுப்புல கொண்டு வைக்க நீ இருக்கே.
இதுக்கு மேலே எங்கே தூக்க முடியும் ஸ்டாண்டை? அவ்வளோதான் மொத்தம் ஹைட்டு.
இப்போ தான் தூக்கியிருக்கா நீ லூசு பயல.
ஆ
இல்லைங்க, இந்த இது ஒரு லெட்டரையும் படிச்சிருவோம். ஆம், அனுப்புனர் பாகம் எட்டு, பாகம் எட்டா, பிளாட்டு பிளேடு சபீலா, பிளேடு சபீலா, தே தேவிகா வீதி காயில்.
பிளாட்டு
என்னப்பா என்னப்பா எழுத்து போடுறீங்க?
தெய்வீக வீதியா?
தெய்வீக வீதி காயல் சன். இல்லை ஒழுங்கா படியில, ஒழுங்கா படியில.
பிளேடு சபீஸ், தெய்வீக வீதி, யாகஸ்வின் நகர், வாணி மாவட்டம்.
ஆ வாணி மாவட்டமா? Okay okay. ஆ மாண்புமிகு மாண்புமிகு தலைவரே, மாண்புமிகு தலைவரே. ஆமாம் சொல்லுங்கள், மாண்புமிகு தலைவரேன்னு சொல்லுங்கள். ரெஸ் ரெஸ்டப்பிட்டு போடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு பின்னாடி லாடம் கட்டுக்கு நல்லா வசமாக இருக்கும். போக தலைவரேன்னு போடுங்க. அது மாண்புமிகுன்னு போட்டு என்ன அர்த்தம்? அது அது வேறு மாதிரி போயிடும். தலைவரே, நான் தங்களுக்கு தங்களுக்கும் வணக்கம், பணிவான வேண்டுகோள். இப்போ மேலே பணிவான வேண்டுகோள்னு போடுவீங்க, அதுக்கு கீழே படிப்பேன் எப்படி எனக்கு தெரியலையே.
கீழே குனிவான வேண்டுகோள் போடுவாங்க.
ஆமாம் குனிவான
மேலே பணிவான கீழே குனிவானங்க.
தம்பி.
ஆனால்
இப்போ மேலே வந்து பனங்காய் இருக்குது, இடுக்கி இருக்குது, பிடிச்சி வச்சுருந்தாரு நை நைன்னு நச்சு போடுவேன்.
அப்போதான் ஸ்ட்ராங் ஆகும்.
சங்கம்மா ரைட்டு. ஆ ஆம். ஜா ராஜா என் காதல் காதலனின் வாணி, காதலின் வாணியா? என்னப்பா இது, என்னத்தா போகிறனோ? மாரம் இஞ்சி அஞ்சு ஆக ராஜா என் காதலின் வாணி பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள் தலைவரே. கல்லூரிக்கு வேலூர் மாவட்டம், என் பெயர் சொல்லுங்கள். சேன்ஸ் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். நன்றி தலைவரே. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
குச்சியை கொண்டு வந்து மூக்கில் விட வரானே.
குச்சை கொடுக்க வரானா இல்லை முத்தம் கொடுக்க வரானா உனக்கு?
இது அழகா இருக்குல்ல அப்படின்னு அப்படி ஜாலியாக இருக்கும்.
முத்தம் கொடுக்கல அந்த ஒரு செடி.
அது அழகாக இருக்குல்ல, அங்கொன்று வச்சு பாரு. சிரிப்பா பாரு, சிரிப்பேன்ட்டு மாறையும் பாரு. சரி, உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரி, ஓகே.